அன்பு நண்பர்களே, குழந்தைகளுக்கு பெற்றோர் தாங்கள் படும் கஷ்டங்களை சொல்லி வளர்க்க வேண்டும். இந்த மாதிரி கஷ்டத்தை சொல்லி வளர்த்த ஒரு குழந்தையை நான் ஒரு கடையில் பார்த்தேன். அந்த குழந்தைக்கு பிறந்தநாள் பரிசை வாங்கி கொடுப்பதற்காக அவளுடைய தாய் ஒரு பொருளை பார்த்தால் அதன் விலை ஆயிரம் ரூபாய். அந்த குழந்தைக்கும் அது பிடித்து இருந்தது. அந்த குழந்தை இதன் விலை என்னமா என்று கேட்டால் அவள் அந்த விலையை கூறியதும் வேண்டாமா, இன்னும் குறைந்த விலைக்கு வேற ஒரு பொருள் எடுத்து கொடுங்கள் என்று கூறினாள். ஏனென்றால் அந்த தாய் தன் வீட்டில் உள்ள கஷ்ட நஷ்டங்களை எப்பொழுதும் கூறி வருவாள். அதை கேட்ட அந்த குழந்தை இந்த பதிலை கூறியிருக்கிறது. நம்மளுடைய கஷ்டங்களை நம் குழந்தைகளுக்கு கூறி வளர்க்க வேண்டும். அப்பொழுது தான் வீட்டில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள் குழந்தைகளுக்கு புரியும். இல்லையென்றால் அவர்கள் கேட்டதை எல்லாம் வாங்கி கொடுத்தால் கஷ்ட நிலைமை புரியாது. பிற்காலத்தில் ஒரு நாள் அதற்காக வருத்தப்படவோ அல்லது கண்ணீர் விட வேண்டி வரும். சில பெற்றோர் இதை கடைபிடிப்பதில்லை. ஏன் என்றால் எல்லாம் தங்கள் பட்ட கஷ்டம் தன் பிள்ளைகள் படக்கூடாது என்பதற்காகவும் அவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்கிற மனநிலையுமே காரணம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நடக்கும்.